Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் ஒரு vlog video தான், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சோறு போடுறதுக்கு உள்ள வச்சுட்டு தண்ணி கொதிக்குது. இனி அரிசி கழுவ வேணும். இந்த பால் பக்கெட் வந்து வாங்கினது என்ன தெரியல, திரையுது, டேட் இருக்குது, ஆனால் திரைஞ்சு போயிட்டு. அதால் இதை வந்து நான் அப்படியே பன்னீராக்க போகிறேன். அதுக்கு ஒரு சட்டியில் இது செய்துட்டு நான் இப்போ செய்யலை, இப்போ சமையலெல்லாம் முடிக்கணும். அதால் இப்போ ஊற்றி வச்சுட்டு பிறகு தான் ஈவினிங் மாதிரி தான் செய்ய போகிறேன். இதை அப்படி எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். வச்சுட்டு ஈவினிங் டைம் கிடைக்கக்குள்ளே எடுத்து செய்வேன். இங்கே இதே பால் பேக்கெட் இப்படி தான் இருக்கும். நிறைய பிராண்டுகளில் இருக்குது. ஒரு பேக்குக்குள்ளே வந்து இப்படி 3 பேக்கெட்டாக இருக்கும். இப்போ நான் இந்த பாலை எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் பால் குடிக்க போகிறேன். காலம்பு டைம் வந்துட்டு ஒரு கால் கப் ஹீட் பண்ணி பால் குடிக்க போகிறேன். காலையிலேயே ஹஸ்பண்ட் வந்து shopping கும் செய்துட்டு வந்தவர். shopping சாமானையும் காட்டுறேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொன்னது, canada வில் நீங்கள் செய்கிற ஷொப்பிங்குகளையும் வீடியோவில் வந்து இன்க்ளூட் பண்ண சொல்லி. அதால் தான் அநேகமான சில ப்ளாக் வீடியோகளில் வந்து நான் வந்து ஷொப்பிங்கை வந்து இன்க்ளூடு பண்ணுறேன். நான் கையோட பால் பாக்கெட்டையும் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடுவோம். சிக்கன் வாங்கி கொண்டு வந்திருக்கிறார். இதுக்குள்ளே சிக்கன் இருக்குது. இந்த சிக்கன் தான் சமைக்க போகிறேன். கருவேப்பிலை முடிஞ்சு கருவேப்பிலை வாங்கிட்டு வர சொன்னேன்னா. மற்றது இது வந்து கொலட், இது ஸ்ரீலங்கண்ட cake roll, cake sweet roll. மற்றது இது ரம்ப, பீன்ஸ், பாவக்காய், வெண்டிக்காய், முருக்கங்காய், ஆப்பிள், பியாஸ், மாதுளம்பழம், ஒரேஞ்ச், கிவி, சாமிக்கு வாழைப்பழம், பூ வெத்திலையெல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு. பாலும் ஆல்ரெடி காட்டிட்டேன். நல்லெண்ணெய் வாங்கி கொண்டு வந்திருக்கிறார். மற்றது இது ஸ்ரீலங்கண்ட பியூட்டிஃபுல் ஜூஸ் நல்லா இருக்கும். மற்ற இது வந்து ஒரு பப்பாயா சோப். ஆரை கட்டு எடுத்து நீங்கள் முருக்கங்காயை ஆரை கட்டு எடுத்துனீங்க? அம்மாவை கட்டு எடுத்துனீங்களா நீங்கள்? ஆ சாரி சொல்லுங்க அம்மாவுக்கு. முருக்கங்காய் எடுத்து மகன் எல்லாம் உடைச்சி அலுவல் பார்த்தாச்சு. செய்கிறதை செஞ்சுட்டு நல்ல ஒரு அம்மா போட்டு சமாளித்து விட்டுருவார். அப்படியே மகனுக்கு இப்படி மங்கி மாதிரி ஒரு இது ஒன்று எடுத்து கொண்டு வந்தவர். இதை காட்டையில் காட்டினா விட மாட்டார். இதுதான் இந்த shopping.
இனி அப்படியே வாங்க அடுத்தடுத்து என்ன செய்வதுன்னு பார்ப்போம். நான் இப்போ வந்து காலையில் வந்து ஸ்நாக்ஸ் டைமுக்கு ஏதாவது ஃப்ரூட்ஸும் பாலும் குடிக்க போகிறேன். எல்லாம் குடித்தது பிறகு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து சிக்கன் கறி கூட்டிட்டேன். இன்றைக்கு எப்படி செஞ்சேன்னு சொன்னால், எண்ணெய் கொதிச்சது பிறகு கடுகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை, ரொம்ப வெங்காயம், மற்றது மசாலா பொருட்களில் வந்து கருவாப்பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டேன் நான், பிரிஞ்சி இலையும் போட்டேன் நான். அதெல்லாம் வதங்கினது பிறகு தக்காளியும் ஆட் பண்ணி, தக்காளி வதங்கின பிறகு பூண்டும் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு வதக்கினான். அதுக்கு பிறகு மிளகாத்தூளை போட்டுட்டு இப்போ சிக்கன் ஆட் பண்ணியிருக்கிறேன். அநேகமாக சிக்கன் கறி செய்கிற வடிவாக நான் அதை விரிவாக வீடியோ எடுக்கல. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்புக்கல் ஆட் பண்ணுறேன். ஒவ்வொரு நாளும் சின்ன சின்ன வித்தியாசமாக இருக்கும் சிக்கன் கறி, மற்றபடி கிட்டத்தட்ட சேமாக இருக்கும். சின்ன சின்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வித்தியாசப்பட்டு செய்வேன். இப்போ நல்லா இது இருக்கா மிக்ஸ் பண்ணவா. மிக்ஸ் பண்ணுறதுக்கு முதல் இதுக்கு தேசிக்காய் புளி விட போகிறேன். ஒரு பாதி தேசிக்காய் புளி வந்து விடுறேன். கொஞ்சம் நேரம் போயிட்டு அதால் எனக்கு விரிவாக எடுக்கிறாத கடகடன்ட்டு எல்லா சமையலும் முடிக்கணும். இதுக்கு பிறகு தான் மரக்கறியை வைக்க போகிறேன். சிக்கன் அடுப்பில் கூட்டி வச்சுட்டு அதுக்கு பிறகு மரக்கறி வைக்க போகிறேன். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா பவுடரும் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இன்றைக்கு சமையல் ஆரம்பித்ததே 11:30க்கு தான். இன்றைக்கு கொஞ்சம் நல்லாவே நேரம் போயிட்டுது. கடகடன்ட்டு சமைக்கணும். சிக்கன் வந்து வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனை கொதிக்க வைப்போம். சிக்கன் கறி ஒரு திறந்து பார்ப்போம். சிக்கன் நல்லா கொதிச்சு கொண்டிருக்கோம். ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வேறு ஒரு அடுப்பில் வெண்டிக்காயும் வச்சுட்டேன். வெண்டிக்காயும் கொதிச்சு கொண்டிருக்கு, வேகட்டும். வதக்குற நேரமும் சிக்கன் கறிக்கு வந்து இஞ்சி பூண்டு ஆட் பண்ணினான். இப்போ கொஞ்சம் பச்சையாகவும் ஆட் பண்ணுறேன். 2-3 துண்டு ரம்பையிலையும் ஆட் பண்ணுறேன் பச்சையாக. மறுபடியும் மிக்ஸ் பண்ணி போட்டு வேக வைப்போம். வெண்டிக்காய் ரெசிபி வந்து ஆல்ரெடி போட்டுரு. கொலட் இலையையும் வடிவாக கழுவிட்டு சின்ன நான் கட் பண்ணி அரிஞ்சு எடுத்துருக்கிறேன். இதை வந்து கோவா இலைன்னு சொல்லுவாங்க, ஆனால் இங்கே வந்து கூடுதலாக கொலட்டுன்னு சொல்லுவினோம். இனி இதை வறுக்கணும். சிக்கன் கறியும் வந்து இறக்கிட்டேன். கொலட் வரைக்கு வந்து சட்டி வச்சிருக்கிறேன். இங்கால வெண்டிக்காயும் பால் கறிக்கு பால் ஊற்றி வெண்டிக்காயும் ரெடி. வெண்டிக்காயை இறக்கிட்டு இந்த அடுப்பில் மாற்றிருக்கிறேன். இப்போ வந்து வரைக்கி சட்டி சூடாகினது பிறகு 1.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறேன்.
இந்த கொலட் வர வந்து நல்லா இருக்கும். வெண்டிக்காய் பால் கறியை வந்து நான் வடிவா டீட்டெயிலாக காட்டையில் அந்த ரெசிபி வேணும்னு சொன்னால் நீங்கள் வந்து என்னோட இதில் பார்க்கலாம். வெண்டிக்கான்னு சொல்லி அடிச்சிங்கன்னா வரும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகினது பிறகு கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். ஒரு நட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். எண்ணெய் ஹீட் ஆகிட்டேன்னு நினச்சேன், ஆனால் எண்ணெய் ஹீட் ஆகலை. ஓகே, ஒரு செத்தல் மிளகாயையும் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி செத்த மிளகாய் ஆட் பண்ணுங்கள். செத்த மிளகாயும் ஆட் பண்ணலாம், பச்சை மிளகாயும் இதுக்கு ஆட் பண்ணலாம். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஸ்லைஸாக கட் பண்ணின வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயம் வதங்கும் வரையும் கீரை வர செய்யும் வரையும் இங்கே அடுப்பு சும்மா தானே இருக்குது. அப்போ அடுப்பில் கையோடே அந்த பால் திரையிற பாலை வந்து வச்சிருக்கிறேன். கொதிக்கட்டும். கொதிச்சது பிறகு அதையும் பன்னீராக்கி விடுவோம். நான் மற்ற நாள்னு சொன்னால் ஸ்வீட்டுக்கு எடுப்பேன், பால்கோவா மாதிரி செஞ்சு விடுவேன். இப்போ வந்து இனிப்பு சாப்பிட இல்லாண்டபடியாக பன்னீராக்கி விட போகிறேன். கொதிக்கட்டும். அதுவும் பாலும். டேட் போன பாலுண்டா எப்பயும் எடுக்கக்கூடாது. டேட் இருந்து பால் திரிஞ்சிச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து பால்கோவாவோ அல்லது பன்னீரோ என்னென்றாலும் ஒன்று செய்யலாம். ரசமலாய் கூட செய்யலாம். நான் இப்போ இனிப்பால் தான் அதை பார்த்து கொண்டிருக்கிறேன். இல்லையாட்டா ஏதாவது ஸ்வீட் செஞ்சிடுவேன். இப்போ நாங்கள் பன்னீரை செய்வோம். இப்போ வெங்காயம் இதில் வதங்கினது பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற கொள்ளட் கீரையை ஆட் பண்ணுறேன். கீரை வந்து வர வந்து நல்லா இருக்கும். கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். எப்பயும் கீரையை குறைவாக தான் உப்பு ஆட் பண்ணணும். கடைசியாக பார்த்து ஆட் பண்ணலாம். இங்கே வந்து கடைகள்ல எல்லாம் கொத்துரொட்டி நூடுல்ஸுக்கெல்லாம் இந்த கீரையை வந்து கொஞ்சம் பெருசாக இது செய்துட்டு போடுவாங்க. சாப்பிடவும் மேலே நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், கீரையை வந்து இப்போ காம்பால் மிக்ஸ் பண்ணினோம்னா உதிரியாக வருமெண்டு. கீரை வந்து நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ கீரைக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். பாலை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்டோமேட்டிக்காகவே திரஞ்சி வருது. நான் வந்து இன்றைக்கு இதுக்கு கொஞ்சம் விநாயகரி ஆட் பண்ண போகிறேன். கீரையும் தேங்காய் பூவை போட்டு வறுத்து முடிஞ்சு கீரை வரையும் ரெடி. பாலுக்கு விநாயகரி ஆட் பண்ண வேண்டிய விநாயகரி எடுத்தால் விநாயகரி வந்து டேட் போயிட்டு தேசிக்காய் புளி தான் ஆட் பண்ண போகிறேன்.
புளி ஆட் பண்ணுறேன். விநாயகரி வந்து டேட் போனாலும் அதை ஊற்ற தேவையில்லை. இப்போ நாங்கள் மொப் பண்ணுற நேரம் வீடுகளுக்கெல்லாம் போட்டு நிலங்களுக்கு செஞ்சால் நிலமும் பொலிசாக இருக்கும், மற்ற இந்த பூச்சிகள் எதுவும் வராமலும் இருக்கும். அதால் டேட் போயிட்டு இது செய்ய தேவையில்லை, ஊற்றிடாதீங்க எப்பயும். சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு தெரியாது. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அதை வந்து நிலங்கள் மொப் பண்ணுற நேரம் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. புளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா இருக்கும் மிக்ஸ் பண்ணி விடுவேன். இப்போ பன்னீரும் வந்து நல்லா திரஞ்சு வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வடிச்செடுப்போம். நீ அடுப்பெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இப்போ க்ளீன் பண்ண மாட்டேன், கொஞ்சம் டயர்டாக இருக்குது, கொஞ்சம் செல்லத்தான் செய்வேன். சிங்கு உள்ள கழுவுற பாத்திரங்கள் எல்லாம் போட்டிருக்கேன். ஹஸ்பண்ட் தான் வந்து இன்றைக்கு கழுவி தருவார் எனக்கு. மற்றது பன்னீரையும் துணியில் போட்டு வடிக்க போகிறேன். வடிச்சிட்டு ஒரு 2 தண்ணிக்கு இதை கழுவி எடுக்கணும். இந்த தேசி புளி என்னுடைய புளிப்புத்தன்மையாக இருக்கும். இப்போ இதை அப்படியே புளிஞ்சு எடுத்துட்டு 2 தண்ணிக்கு கழுவினது பிறகு பார்ப்போம். பன்னீரை வடிவாக கழுவி எடுத்துட்டேன் 2 தண்ணிக்கு. இனி இப்படியே இப்படி இதில் வச்சோம்னு சொன்னால் இதில் உள்ள எக்ஸ்ட்ராவாக இருக்கிற தண்ணியெல்லாம் வடியும். வடிஞ்சது பிறகு நாங்கள் பீஸ் போட்டு எடுக்கலாம். நான் ஆல்ரெடி திரஞ்ச பாலில் வந்து ஸ்வீட் ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பம்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். நாங்கள் வந்து கெட்டு போன பாலாக இருந்தால் மட்டும்தான் ஊற்றணுமே தவிர மற்றபடி நாங்கள் அந்த பாலை கூட யூஸ் பண்ணி அதே பாலில் பன்னீரும் செய்யலாம், ஸ்வீட் ரெசிபியும் செய்யலாம். பழுதாக்காமல் இப்படி செய்து பாருங்கள். என்னோடய சமையலும் கையோட முடிஞ்சு. இன்றைக்கி இதுதான் என்னோடய சமையல். சுட சுட சிவப்பரிசி சோறு, சிக்கன் குழம்பு, கொலட் வர வெண்டிக்காய் பால் கறி. இது வந்து நேற்றைய கருவாட்டு தொக்கும் இருக்குது. இதோட தான் இன்றைக்கு எங்களோட லஞ்ச் வந்து எடுக்க போகிறோம். இதுதான் என்னோட இன்றைய லஞ்ச். பன்னீரை வந்து இப்போ வடிக்க வச்சிருக்கிற வடிவாக அதை இனி காட்டை வந்து வீடியோ லேட்டாக போகும். நான் வேறொரு வீடியோவில் பன்னீரை கட் பண்ணினது பிறகு காட்டுவேன். இப்போ வந்து பன்னீர் வடிகட்டும். இப்படித்தான் நான் இன்றைய பொழுதை வந்து நேரம் சென்றாலும் கடகடன்னு செய்து முடித்தேன். நான் இந்த வீடியோவில் வந்து ஏதாவது பிழைகள் இருந்திருந்தால் என்னை மன்னிச்சு கொள்ளுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.